எதிர்க்கட்சியா இருக்கும்போது இந்த பெட்டி வச்சுக்கிட்டார். ஒரு திட்ட கண்டா ஒரு பெட்ஷீட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு மக்கள் எல்லாம் கூப்பிட்டு, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, மனுவா எழுதி இந்த பெட்டிக்குள்ள போடுங்க. மக்களும் ஆஹா ஸ்டாலினே நேரடியா வந்துட்டாரு, இவர் ஆட்சிக்கு வந்த உடனே முதலமைச்சர் ஆயிருவாரு, நம்முடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரு அப்படின்னு மனு எழுதி பெட்டிக்குள்ள போட்டாங்க. அப்ப ஸ்டாலின் என்ன சொன்னாரு, நான் அந்த பெட்டியை பூட்டு பூட்டி பத்திரமா நான் கொண்டு வச்சுக்கிறேன், இது ஏதோ தங்க இருக்கிற மாதிரி. ஆட்சிக்கு வந்த உடனே பூட்டை திறந்து பெட்டியை திறந்து உங்க மனுக்கெல்லாம் எடுத்து பரிசீலனை பண்ணி உங்களுடைய குறையை தீர்ப்பேன். அப்படி யாருக்காவது குறை தீர்க்கலாம், நான் முதலமைச்சர் அறையில் இருப்பேன், என் கதவு திறந்தே இருக்கும், எப்ப வேணாலும் வரலாம், குறையை தீர்த்துக்கலாம்னு சொன்னார். என்னப்பா குறை தீர்த்த? சாவி தொலைஞ்சு போச்சோ பொட்டியே காணாத போச்சோ தெரியல. எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாரு பாருங்க. இந்த பெட்டி எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குல்ல, இதை வந்தா கேளுங்க. நம்முடைய மக்கள்லாம் பல பேர் தங்களுடைய பிரச்சனை எழுதி மனுவா போட்டாங்க. என்ன ஆச்சுக்கு திரு ஸ்டாலின் அவர்களே, என்ன ஆச்சு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கேளுங்க. ஏன்னா எப்படியெல்லாம் மக்களை ஆசை வார்த்தை காட்டி மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இந்த சதுரங்க வேட்டையில தான் சொல்லுவாங்க, ஒருத்தர் ஏமாற்றணும்னா ஆசை தூண்டணும்னு. அப்படி இந்த பொட்டி வச்சு மனு போட்டு ஆசை தூண்டி ஓட்டை வாங்கி ஓட்டு போட்ட மக்களுக்கு வேட்டு வச்சுதான் மிச்சம்.